வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகோட்டை சித்திர திருவிழாவின் பதினோராவது நாளான தெப்ப திருவிழா தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, கோவிலோட நுழைவு வாயில்ல இருக்கக்கூடிய அந்த மின் விளக்கு அலங்காரம் மீனாட்சி மாதிரி அதை தான் பார்த்தோம். இப்போ கோயில் கோபுரம், ராஜகோபுரம் ரெண்டுலேயும் மின் விளக்கு அலங்காரம் ரொம்ப சிறப்பாக செய்திருக்காங்க. அதையும் நம்ம இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து சாமி வந்து தெப்பத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி பெரிய தீபம் ஆகுது. அதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம். சா அம்பாளுக்கு ஆய சாமி அம்மனுக்கு ஆயிடுச்சு, இப்போ மீனாட்சி அம்மனுக்கு ஆயிட்டு இருக்கு. அதை நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த தீபம் காட்டுறதுக்கு இடையில நம்ம மேலக்காரங்களையும் நாதஸ்வர வித்வான்களையும் நம்ம பார்க்குறோம். அவங்க நாதஸ்வரம் வாசிக்கிறது எல்லாத்தையும் நம்ம கேட்குறோம். தொடர்ந்து அடுத்த தீபமாக போகுது. எல்லா தீபமும் ஆனதுக்கு பிறகு சாமியை வந்து நம்மளுக்கு தெப்பத்துக்கு எடுத்துட்டு போவாங்க.
கல்லை மிதந்து கனியாகி கருணை தில்லை நகர்முக்கு சிற்றம்பலமன்னோ களம் உள்ளது கண்ணப்பதே உன் அடியார் அமர்ந்தரம் ஆட இயாளாரே.
சாமியை வந்து தெப்பத்துக்கு எடுத்துட்டு போற காட்சியை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். கோவில் நுழைவு வாயில் நோக்கி போறாங்க. போய் ஊர்ணிக்கு கொண்டு போய் தெப்பத்துல வந்து சாமியை வைக்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். சாமி தெப்பத்துக்கு வர முன்னாடி தெப்பத்தோட காட்சியை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வந்து படியில ரெடியாக படித்துறையில இருக்கிறோம். சாமி வந்தோன்னே நம்ம பார்க்கறதுக்காக. சுவாமி அம்மன் மீனாட்சி எல்லாருமே வந்து தெப்பத்துக்கு வந்தாச்சு. இப்போதான் நம்ம அதை பார்க்குறோம்.
மேல இருந்து காவல்துறை வந்து அதிகாரி வந்து தெப்பத்தை வந்து வழி நடத்திக்கிட்டே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா தெப்பத்துல வந்து யாரும் தவறி தண்ணியில எல்லாம் விழுந்துடக்கூடாது, இரவு நேரமா இருக்கு, படித்துறையில மக்கள் வந்து ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறனால அவங்க வந்து நின்று அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. மேல இருந்து பார்த்து தெப்பத்தை பார்த்து தெப்பத்துல கூட்டம் ஏறாமலும் ரொம்ப அளவான கூட்டம் ஏறுறதுக்கும் நாலு புறமும் பேலன்ஸ் பண்றதுக்கு எல்லாமே அவங்க சொல்லிட்டே இருக்கிறதையும் நம்ம சைட் பை சைட் சைட்ல கேட்க முடியுது.
அந்த முன்னாடி இருக்கிறவங்க படித்துறையில இருக்கிறவங்க உட்காருங்க. படித்துறையில இருக்கிறவங்க உட்காருங்க. தம்பி, அந்த தெப்பத்தில் உள்ள மைக் செட்டை கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணு, கிளம்பணும்னு நீ போட்டுக்கோ. சார் பாண்டி சார், தெப்பத்துல இருக்கிறவங்கள சுத்தி சமமா நிக்க சொல்லுங்க. ஒரே சைடு போய் நிக்கிறாங்க, அவங்கள சமமா நிக்க சொல்லுங்க. தேவையில்லாதவங்கள கீழே இறக்கி விட்டுருங்க. குழந்தைங்க எல்லாம் அலௌடு இல்ல, குழந்தைங்க இருந்தா கீழே இறக்கி விட்டுருங்க. அந்த முன்னாடி இருக்கிறவங்க படித்துறையில இருக்கிறவங்க உட்காருங்க. படித்துறையில இருக்கிறவங்க உட்காருங்க.
தெப்பம் வந்து படித்துறையிலேருந்து கிளம்பிருச்சு. எப்பயுமே தெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று சுற்றுகள் வந்து சாமி வரும். நம்ம வந்து முதல் சுற்றுல வந்து சாமியை ரொம்ப நெருக்கத்துல பார்க்க முடியல, எல்லாருமே சாமியை உள்ள எடுத்து வச்சுட்டு இருந்ததுனால கூட்டமா இருந்தது. அதனால அந்த சுற்று முடிஞ்சு வரும்போது ரெண்டாவது சுற்று ஆரம்பிக்கிற சமயத்துக்காக நம்ம அந்த படித்துறையிலேயே வெயிட் பண்றோம். இப்ப சாமி வந்து எதிர்கரையை நோக்கி போறதை பாக்குறோம். இடையில ஒரு பையன் பாருங்க தண்ணிக்குள்ள குதிக்கிறது உங்களுக்கு தெரியுதா? அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி தண்ணியில குதிச்சு அந்த தெப்பம் வந்து திரும்புறதுக்கு எல்லாமே வந்து உதவி செய்யறதுனால தான் இந்த திருவிழாவெல்லாம் மிக சிறப்பா நடக்குது. அந்த மாதிரி வாலண்டியர்ஸ் பசங்க நிறைய பேர் வந்து தெப்பத்துல இருந்து தெப்பத்தை வந்து திசையெல்லாம் மாத்துறதுக்கு எல்லாமே உதவிட்டு இருக்காங்க. அதையும் நம்மளால இப்ப பார்க்க முடியுது. குச்சி எல்லாம் வச்சிருக்காங்க கையில, அவங்க ஆங்காங்க நிக்கிறாங்க.
நான் பேசுறதுதான் கேட்கல, சவுண்ட குறைச்சு.
தெப்ப திருவிழாவை பார்க்கறதுக்காக எல்லா கரைகள்லயும் மக்கள் கூட்டம் வந்து ரொம்ப இருக்காங்க. இப்ப நம்ம இருக்கிற கரையில இருக்கிற படித்துறையில இருக்கிற மக்கள் வெள்ளத்தை தான் நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளவு மக்கள் இருக்காங்கன்னு பாருங்க. அதுக்கிடையில வந்து தெப்பம் கிளம்புனோடனே ஆங்காங்க அவங்க கிடைச்ச இடத்துல விளக்கும் ஏத்த ஆரம்பிச்சுட்டாங்க. எதிர்கரையெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழ்ப்படியில ஏத்திருக்காங்க. அது நம்மளுக்கு வந்து தண்ணியில பிரதிபலிக்கிறதுனால ரொம்ப சிறப்பா தெரியுது. இங்கிருந்து எதிர்கரையெல்லாம் பார்த்தா தெரியுது. நம்ம அந்த காட்சிகளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தெப்பமும் தூரத்துல வந்து ரொம்ப விளக்கு மின் விளக்கு வெளிச்சத்தோட ரொம்ப பிரமாதமா இருக்கு. நம்ம அந்த அதையும் நம்ம வந்து இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அந்த மின் விளக்கு வெளிச்சம் வந்து தண்ணியில பிரதிபலிக்கிறது பாருங்க, எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு. அதை தான் நம்ம இப்ப வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், மின்கம்பங்கள் அருகே நிற்க வேண்டாம்.
இரண்டாவது சுற்றுல சாமி நமக்கு அருகில் வந்துருச்சு. இந்த முறை நம்ம வந்து சாமி அம்மன் மீனாட்சியை வந்து ரொம்ப நல்லா தெளிவாக பார்க்க முடியுது. அந்த காட்சியை தான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ஜெகதீஷ், தெப்பத்துல யாரையும் அலோவ் பண்ணாதீங்க. தெப்பம் அருகே யாரையும் அலோவ் பண்ணாதீங்க. தம்பி, அந்த தெப்பத்துல உள்ள மைக் செட்டு சத்தத்தை குறை, கொஞ்சமா வச்சுக்க சத்தத்தை. தெப்பத்துல யாரையும் அலோவ் பண்ணாதீங்க. அம்மா, எல்லாரும் உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க.
தெப்பம் ரெண்டாவது சுற்றும் கிளம்பிருச்சு. அது கிளம்புறத பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து தூரத்து காட்சிகள் எல்லாம் பார்த்துட்டு நம்மளும் நம்மளும் கிளம்பலான்ட்டு ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து தூரத்தில் தெப்பம் போகிறத பார்த்துட்டோம். எதிர்கரையில் வந்து இப்போ வந்து மக்கள் விளக்கு ஏற்றிருக்காங்க. அது தண்ணியில் எப்படி பிரதிபலிக்குதுன்னு பாருங்க. எல்லா கரையிலுமே மக்கள் வெள்ளம் இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இங்கேருந்து இருட்டில் மக்கள் வந்து தெளிவாக தெரியலை. ஆனால் ஒரு ஒரு நிழல் உருவமாக நிறைய மக்கள் இருக்கிறது நமக்கு தெரியுது. ஸோ நம்ம இந்த நம்மளுடைய கரையிலையும் நிறைய பேர் விளக்கேற்றிருக்காங்க. எப்படி கோலமிட்டு விளக்கேற்றிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. எல்லாருமே வந்து படிகளில் விளக்கேற்றிருக்காங்க வரிசையாக. அவங்க இப்போ ஓரளவுக்கு எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க. அதனால நிறைய விளக்குகள் ஏற்றிருக்காங்க. இவங்கெல்லாம் மேல்படியில ஏற்றிருக்காங்க. எதிர்கரையெல்லாம் கடைசி படியில ஏ ஏற்றிருக்கிறதுனால தான் நமக்கு தண்ணியில அந்த விளக்கு பிரதிபலிக்கிறது ரொம்ப நல்லா தெரிஞ்சுது. இங்கே வந்து நம்மளுக்கு போலீஸ் நிறைய இருந்ததுனாலே என்னமோ மக்கள் கீழ்ப்படிக்கு இறங்கலை. அங்கே எதிர்கரையிலலாம் வந்து கீழ்ப்படியில வந்து ஏற்றிருக்காங்க. அது பாருங்க, விளக்கு தண்ணியில பிரதிபலிக்கிறது எவ்வளோ பிரமாதமா தெரியுதுன்னு. நம்ம அந்த காட்சிகளெல்லாம் இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கோம். மக்கள் வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த நேரத்தில் நான் ம- மக்களுக்கு ஒரு நிமிஷம் என்னுடைய ஹாய் சொல்லிக்கிறேன். தெப்பம் எனக்கு பின்னாடி ரொம்ப தூரத்தில் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம இப்போ வந்து பஞ்சு மிட்டாய் பார்க்குறோம். அவ இப்போல்லாம் வந்து பஞ்சு மிட்டாய் வந்து அந்த ரோஸ் கலர் வந்து கெடுதல்ங்கிறதுனால வெள்ளை கலரில் வருது. இது ஐஸ் வண்டியோட சத்தம் பார்க்குறோம். இது விளையாட்டு ஜாமான். வழக்கம் போல் திருவிழானாலே விளையாட்டு ஜாமான் கடையும் இருக்கும், அதே நம்ம பார்க்குறோம். இந்த நெடக்கடலை எவ்வளோ பேர் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க? இந்த மாதிரி சுட சுட மணலில் சுட்டு இதை ப இதை பற்றி பார்த்தவங்க சொல்லு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.